السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، وعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: النساء حبائل الشيطان. So, الحمد لله. அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இன்னும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் முத்து நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றிய சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள் இன்னும் இந்த நல்லதோர் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்மளுடைய உஸ்தாமார்கள் மீதும் என்றென்றும் ஒன்றிடாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்திலே நம்மளை படைத்ததற்கான நோக்கம் என்ன என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தாலாவை வணங்கணும். அதற்காக மட்டும்தான் இந்த உலகத்துல நம்ம படைச்சிருக்கோம். அதுக்கு மட்டுமா நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் கிடையாது. இந்த உலகத்துல யார் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அல்லாஹ்வை வணங்கிட்டும் குடும்பத்தை யாரு பாக்குறாங்களோ அவங்கதான் இந்த உலகத்துல சிறந்தவங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நம்ம கேள்விப்படுறோம்ல, நம்ம எல்லாம் கேள்விப்படுறோம், இந்த மாதிரி இந்த உலகத்துல வந்து அந்த ஹராம், இதெல்லாம் தொட்டா ஹராம், இதெல்லாம் தொட்டா ஹலால் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேணி வாழ வாழ்றவங்க வந்து இந்த உலகத்துல கம்மி. இது ஹலால் இது ஹராம் அப்படின்னு சொல்லி இதை பேணி வாழ்றவங்க வந்து இந்த உலகத்துல வந்து ரொம்ப குறைவானவங்க. அவர் போற ஒரு இப்ப நம்ம போறோம்னு சொன்னா, இப்போ ஒரு கடைக்கு போறோம்னு சொன்னா அது ஹலாலா ஹராமான்னு பாக்குறது கிடையாது, டேஸ்ட் அது அது மட்டும் தான் பாக்குறோம். அந்த கடைக்கு மேல ஹலால்னு எழுதியிருக்கா, கடை பேர் என்னது, குமரேசன் ஹோட்டல், குமரன் ஹோட்டல் இப்படிமா போட்டிருக்கு. உள்ள உட்காந்து ஒரு பாய் தொப்பி போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்ன இப்ப இங்க உட்காந்து சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த பக்கத்துல எதுவுமே காசு கம்மியா எதுவும் ஹோட்டல் இல்லை, அதனால கடைக்குள்ள ஏறிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு.
அப்பனா ஒரு நபர் தொப்பி போட்டிருக்காரு, தொப்பி போட்டிருக்காரு அவரு. அவர் சொல்றாரு, பக்கத்துல எதுவும் கம்மியா கடை இல்ல, காசு கம்மியா எதுவும் கடை இல்ல, ஒரு பரோட்டா பத்து ரூபா இங்க, அதனாலதான் வந்துட்டேன் அப்படின்றாரு. அப்ப நம்ம எவ்வளவு ஹராம் ஹலால் ஹராம் வந்து எவ்வளவு பேணி நம்ம வாழ்றோம்னு நீங்க பாருங்க. இந்த உலகத்துல ஹலால் ஹராம் அப்படின்னா அது ஒரு தனி தொகுப்பு. நம்ம இங்க இருந்து போறோம் அப்படின்னா ஒரு பெண்ணை பாக்குறது ஹராமா ஹலாலா? பெண்ணை பாக்குறது ஹலாலா ஹராமா? ஹராம், ஹராம் தானே. அப்பனா அந்த பெண்ணை ஏன் பார்க்கணும்? பார்க்க கூடாதுல்ல. தவறான தவறான ஒரு பார்வையை விட்டு அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாத்து வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சொல்லணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, அன்னிசாவு ஹபாயிரு ஷைத்தான், பெண்கள் சைத்தானுடைய வலையாவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நம்மலாம் நம்மலாம் படிச்சிருக்கோம். அதை எத்தனையோ பேர்ட்ட எட்டி வச்சிருக்கோம், எத்தனையோ பேர்ட்ட சொல்லியிருக்கோம். ஆனா நம்ம அதை வாழ்க்கையில அப்ளை பண்ணோமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. அதை எதுக்கு நம்ம சொல்றோம்னா, சொன்னா அதை நம்ம நம்மளோட வாழ்க்கையில திருப்பி நம்மளே பண்ணக்கூடாது அப்படின்ற, அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம சொல்றதுக்கான தகுதியே வரும் அந்த இடத்துல. இப்ப நீங்க இங்க இருக்கீங்க, நான் இங்க இருக்கேன், நான் உங்கள்ட்ட சொல்றேன், ஆனா நான் செய்வேனா? செய்ய மாட்டேன். ஏன்னா நான் இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்பனா நான் சொல்லி நானே பண்ணா தப்பு தானே அது. அப்படின்னா பண்ணலாம். அதாவது பெண்களை வந்து பார்த்து, அதாவது காதல் காதல் வந்துச்சுன்னா தப்பு இல்லை. வரலாற்றுனா ஒரு ஒரு மனிதனே கிடையாது, ஒரு ஆண்மகனே கிடையாதுன்னு சொல்றாங்க. வரலாம், வந்துச்சுனாலுமே அதை வந்து அவங்க வீட்லயும் நம்ம வீட்லயும் சொல்லி, இந்த மாதிரி நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெண்ணை ஸ்னே காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல சொல்லி அவங்க வீட்டுல சொல்லி பேசி முடிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீ என்ன, அதுக்கப்புறம் நீங்க பேசாம இருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க பேசினா பிரச்சனை கிடையாது. நீங்க முதல்ல யாருன்னு முதல்ல விளங்கணும். இந்த உலகத்துல எதுக்கு நம்ம அல்லாஹ் படைச்சிருக்கான்னு முதல்ல விளங்கணும். வமா கலக்குத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் தஆலா தெளிவா முடிச்சிட்டான், ஒரே ஒரே ஆயிடுச்சு, முடிச்சிட்டான். உங்களை உங்களையும் ஜின் வர்க்கத்தையும் வணங்குவதற்கான தவிர வேற எதற்காண்டி படைக்கலன்னு சொல்லிட்டான். வேற என்ன வேலை இருக்குது நம்மளுக்கு? இங்க இருந்து வெளியே போ, லீவுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். லீவுக்கு போய் என்ன பண்ண போறோம்? அங்க அங்க என்ன இருக்கு?
அங்க போனா வணங்குவோமா? அல்லா அல்லா அல்லான்ற ஒரு சிந்தனை வருமா? அல்லான்ற ஒரு சிந்தனை வருமா? ஒரு பிள்ளைய கூட வீட்டுல தகப்பை விட்டுட்டு போயிடுவாரு, போன் இல்லாம போக மாட்டாரு. ஏங்க போன் இல்லாம போனை எடுத்துட்டு போலையா நீங்க அப்படின்னு சொல்லி போனு அவரு அவர் எங்க இருக்காரு, இந்த போன் அடிக்கிறேன், இந்த போன் அடிச்சிட்டேன் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவரு அவரு எந்த நிலைமையில இருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பிள்ளைய கூட்டு போறது எங்க இருக்குது, ஒரு போனை கூட்டு போனை கூட்டு போறது எங்க இருக்குது? இந்த காலம் அப்படித்தான் இருக்குது. நீங்க இங்க இருந்து வெளியே போனோம்னா யாரு அம்மா அத்தா கூட்டு போறீங்களா கேட்டா கிடையாது, பிள்ளைய கூட்டு போறீங்களா கிடையாது, மனைவியை கூட்டு போறீங்களா கிடையாது, சந்தோஷப்படுத்துறதுக்கு ஜாலியா ஃப்ரெண்ட்ஸை கூட்டு போறீங்களா கிடையாது. ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு பாக்ஸ், ஆஃப்டர் ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸை தான் தூக்கிட்டு போறீங்க. எதுக்கு? அதுல ஒரு சந்தோஷம் இருக்கலாம், பிரச்சனை கிடையாது, இருக்கலாம். ஆனா வெளியே போனா இந்த மதர்சா லைஃப், இந்த இந்த ஒரு மதர்சாவுடைய வாழ்க்கை அப்படின்னு சொன்னா போன்லாம் கிடையாது. இங்க இருக்கோம், சாப்பிட்றோம், ஓதுறோம், தொழுகிறோம், இதுதான் நம்மளோட வேலை. இதே வெளியே போனா போனை எடுக்கிறோம், ரீல்ஸ் பார்க்குறோம், தொழுவ போற மாதிரி ஆக்ஷன் போடுறோம், ரிட்டன் திருப்பி வீட்டுக்கு வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துன்னு சொல்றோம். வீட்டுல தொழுவிட்டியாப்பா? தொழுவிட்டேம்மா. எங்கப்பா தொழுத? சின்ன பள்ளியில. சின்ன பள்ளியில அத்தான் தொழுதாரே, நீ வரவே இல்லையாமே. இல்ல அப்ப நான் பெரிய பள்ளிக்கு போயிட்டேன். இது நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லி, இல்லம்மா வந்தேன், சின்ன பள்ளியில ஒழு செஞ்சேன், ஃப்ரெண்டு வந்தேன், அப்படியே போட்டு போயிட்டேன். நம்புற மாதிரி இருக்கா? அப்புறம் வந்து இன்னொருத்தவன் கால் பண்ணி வீட்டுல அம்மான்னு சொல்லுவான், இந்த மாதிரி நீ அங்க உட்காந்துருந்தியாமே அந்த சந்துல அந்த தெருவுல அப்படின்னு சொல்லுவான். அப்பனா ஒரு பொய் சொன்னா அதை மறைக்கிறதுக்காண்டி இன்னொரு பொய், இன்னொரு அந்த பொய்யை மறைக்கிறதுக்காண்டி இன்னொரு பொய், அந்த பொய்யை மறைக்கிறதுக்காண்டி இன்னொரு பொய். எத்தனை பொய் சொல்ல முடியும் வாழ்நாள்ல? எங்க போனாலும் ஒரு புல் ஸ்டாப் இருக்கு. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஒரு பொய்யை சொல்லி, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்யை சொல்லி நீ போனீங்கன்னா அதுக்குன்னு ஒரு புல் ஸ்டாப் இருக்கு. அப்ப இத்தனை நீ பண்ணிருக்கல, அப்பனா நீ தொழுக போயிருந்தேன்னா இத்தனை பொய் நீ சொல்லியிருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்டா, தொழுகு போயிருந்தேன், அத்தாவை பார்த்தேன், இந்த உட்காந்து தொழுதாங்க, அந்த நின்று அங்க உட்காந்து நின்று தொழுதாங்க, நான் இந்த கார்னர்ல நின்று தொழுதேன், அத்தா நீ பார்த்தா நான் அத்தா சாமி சொல்லிட்டு நம்ம உள்ளுக்கு வீட்டுக்கே வந்தேன் நான் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஆனா தொழுக போறவங்க இங்க கம்மி, அப்படித்தானே? தொழு அதாவது இங்க இருந்து இங்க இருந்தே மாடு விரட்டின மாதிரி ஆடு விரட்டின மாதிரி விரட்டி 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 தொழுகை காமிச்சு அங்க இக்காமத்துக்கு அப்புறம் வரவங்க அதிகம். கரெக்டு தானே? இக்காமத்துக்கு இக்காம சொல்லி தக்பீர் தகரிமா வந்து கிடைக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம். ஊர்ல இருக்கவங்களுக்கு உலகத்துல இருக்கவங்க யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். தக்பீர் தகரிமாவுக்கு முன்னாடியே வந்து உட்காந்து சுன்னத் தொழுது கையேந்திட்டு அல்லாட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் கையேந்திட்டு அப்படியே தக்பீர் கட்டி தக்பீர் தகரிமாவோட தொழுகிறது எவ்வளவு பெரிய சிறப்பு. யாருக்கு கிடைச்சிரும்? யாருக்கு கிடைக்க போகுது?
யாருக்கு கிடைக்க போகுது? நம்மளை தவிர வேற யாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சில பேர், ஒரு சில மக்கள், ஒரு சில பேர் இருக்காங்க, அல்லா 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 அல்லான்ட்டு. அவங்க வருவாங்க. அவங்க வந்து அல்லாட்ட தொழுது கேட்டா அல்லாஹ் கொடுப்பான்ற நம்பிக்கைய, அதை இன்னும் நம்பிக்கை விட்டுறதுக்கு யார் வேணும்? நம்ம தான் வேணும். இன்னும் தேடுறவங்க அவங்க யாரு? இன்னும் நம்மளுக்கு வந்து விளக்க வேணும், இதுக்கு மேல எங்களுக்கு விளக்க வேணும். அல்லாஹ் வழங்கினா அல்லாட்ட கேட்டா இது எப்ப கொடுப்பான், அல்லாட்ட கேட்டா இப்ப கொடுத்துருவான் அப்ப கொடுத்துருவான்னு சொல்றதுக்கு அல்லாட்ட இப்ப ஒண்ணு கேக்குறோம்னா இப்பயே கொடுத்துட மாட்டான், கொஞ்சம் லேட்டா. இப்பயே கொடுக்கறதுக்கு ஒண்ணும் நம்ம ஒண்ணும் பெரிய அவுலியாக்கள் கிடையாது. அல்லாட்ட கேளுங்க, கேட்டா பொறுமையா நிதானமா கையேந்தி அல்லாட்ட வந்து முறை முறையா கேட்கணும். அல்லாட்ட வந்து ஆர்டர் போடக்கூடாது. எனக்கு வேணும் அப்படின்னு தாய் தந்தையிட்ட ஆர்டர் போட போட முடியாது. அல்லாட்ட எல்லாம் உனக்கு பிடிச்ச முறையில கொடுத்துரு, நீ எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிற அப்ப கொடுத்துரு. ஏன் இப்ப இப்ப கஷ்டப்படுறோம், நாளைக்கு சந்தோஷமா இருக்க மாட்டோமா? அந்த ஒரு பொருள் இல்லாம இன்னைக்கு கஷ்டப்படுவோம், அடுத்த நாள் அந்த பொருள் கைக்கு வந்துருச்சுன்னா சந்தோஷப்படுவோம்ல. அது மாதிரிதான் வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம அல்லாட்ட கேட்கிறோம், நாளைக்கே எனக்கு கிடைச்சிடணும் யா அல்லாஹ். எப்படி கிடைக்கும்? உங்க அம்மா தாட்ட போயிட்டு நாளைக்கே எனக்கு ஒன்றரை லட்சம் ரூபா வேணும்னு கேட்கிறேன், நாளைக்கே எனக்கு ஒன்றரை லட்சம் ரூபா வேணும், எனக்கு டியூக்கு பைக் எடுக்க போறேன், நான் ஒன்றரை லட்சம் ரூபா நாளைக்கே வேணும். எங்கிட்டு போய் ரெடி பண்ணீங்கன்னா தெரியாது. எப்ப ரெடி பண்ணி தருவாங்க? ஒரு ஒரு வாரம், அதிகபட்சம் ஒரு ஒரு மாசம், அதிகபட்சம் ஒரு ஒரு மாசம் ஆகும். அதுக்கு மேலாம் தந்துருவாங்க. அதுவும் அவங்க எங்கெங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, எங்கெங்க அடி வாங்கியிருப்பாங்க, எங்கெங்க மிதி வாங்கியிருப்பாங்க, எத்தனை பேர்கிட்ட பேச்சு வாங்கியிருப்பாங்க, எத்தனை பேர்கிட்ட திட்டு வாங்கியிருப்பாங்க, எத்தனை பேர் மூஞ்சி சவ இந்த மூஞ்சி காட்டி பேசுவாங்களே அந்த மூஞ்சி சவனை எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருப்பாங்க, எத்தனை பேர்கிட்ட பார்த்துருப்பாங்க. அத்தனை பேர்கிட்டையும் வாங்கி அத்தனை பேர்கிட்ட இது பண்ணி அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் திரட்டி வந்து கொடுத்தா இவரு அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே டியூக்கு போயிட்டு வாங்கிட்டு போய் எங்க போவாரு? உடனே அம்மா தாட்டெல்லாம் கொண்டு வர மாட்டாரு. அப்படியே போயிட்டு அப்படியே வண்டி வாங்கிட்டோம்டான்னு போறது. அப்படியே ஒரு இதுல சந்தோஷத்துல வண்டி வாங்கிட்டோம்னா வீட்டுல அம்மா தாட்டெல்லாம் போய் காட்டுறது கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டாங்கல்ல, அந்த கஷ்டத்தெல்லாம் சந்தோஷப்படுத்தணும்னா அம்மா இந்த மாதிரி வண்டி வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தாய் தந்துட்டு போய் நீட்டணும். அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க மனசுல என்ன கஷ்டம் இருக்குன்னு இவனுக்கு தெரியாது. ஆனா இவனுக்கு அந்த மனசு ஃபுல்லா சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். இவனோட சந்தோஷத்துக்காண்டி அவங்க தாய் தந்தையரை கஷ்டப்படுத்துறது எவ்வளவு பெரிய குற்றம், எவ்வளவு பெரிய குற்றம். ஒரு பத்து ரூபாய் கேக்குறீங்க, ஒரு பத்து ரூபாய் கேட்டீங்கன்னா அந்த ஒரு பத்து ரூபாய உடனே கொடுத்துருவாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேக்குறீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும். அவங்களோட அந்த கஷ்டத்தை நம்ம புரிஞ்சு வாழணும். உடனே போனை போட்டு இந்த மாதிரி எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும், இப்பயே வேணும் எனக்கு, இந்த எக்ஸாம் ஃபீஸ், இந்த இது ஹால் டிக்கெட் வந்துருச்சு, இந்த அது வந்துருச்சு, உடனே வரணும், உடனே வேணும். எங்க இருக்குது?
நம்ம என்ன தலைவாணி கடியில என்ன காசை வச்சு தூங்குறோமா, பஞ்சு வச்சு தூங்குறோமா? உடனே கேட்டுனா வந்து உடனே இந்த நீட்டு இந்த நீட்டு அந்த நீட்டு ஏடிஎம் சொருகு எடு அப்படின்னு வந்தா நம்ம ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் வாழணும், ஆடம்பரமா வாழணும் அப்படி இருந்த வாழ்க்கையெல்லாம் தேவையில்லை. எவ்வளோ பெருசா இருந்தாலும் அதை ஆடம்பரமா காட்டுனா மட்டுமே போதும். என்கிட்ட ரெண்டு ரூபா இருக்கு, அந்த ரெண்டு ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? அந்த காலத்துல ரெண்டு ரூபாய் வச்சா நாலு ஐம்பது பைசா மிட்டாய் வாங்கலாம். இந்த காலத்துல ரெண்டு ரூபாய் வச்சா ஒரு ஒரு மிட்டாய் தான், ஒரு ஒரு மிட்டாய் ரெண்டு ரூபா. விக்ஸ் மிட்டாயெல்லாம் ஒரு மிட்டாய் ரெண்டு ரூபா. ஒரு சி சின்ன மிட்டாய் அது இப்ப ரெண்டு ரூபா. இப்ப இனிமேல் போற காலத்துல ரெண்டு ரூபா ஒரு ரூபா மாதிரி ஆகி போகும். அந்த ஒரு ரூபாயும் இந்த ரெண்டு ரூபாயும் பத்து ரூபாய் இருந்துச்சுன்னா பத்து ரூபா அஞ்சு ரூபா மாதிரி தெரியும். அப்பனா போற காலத்துல நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலுமே அது ஒண்ணும் பெருசா ஒண்ணும் தராது, ஒரு பெருசா ஒண்ணும் சந்தோஷம் தராது. அந்த சந்தோஷம் தராத காசை வச்சு என்ன பண்ண போறோம்? அந்த சந்தோஷம் தராத காசை வச்சு என்ன பண்ண போறோம்? அந்த சந்தோஷம் தராத காசு யார் யார துன்பப்படுத்தும்னு நமக்கு தெரியும். ஆனா யாருக்கும் அந்த இதை பத்தி தெரியல. அந்த காசு இருக்கு, இன்னைக்கு சேர்த்து வைக்கிறோம், இன்னைக்கு சேர்த்து வைக்கிறோம், நாளைக்கு சேர்த்து வைக்கிறோம், நாளைக்கு சேர்த்து வைக்கிறோம், எதுக்கும் யூஸ் இல்லை. நாளைக்கு சேர்த்து வச்சு நாளைக்கே மோத்தா பண்ணா என்ன பண்றது? யாரு செலவழிப்பா அந்த காசை? யாருக்கும் போகுது, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போகும். யாருக்காண்டி சேர்த்து வச்சா நல்லா கேட்டா எங்க போறது? இதை சேர்த்து வச்சே எல்லாம் இந்த மாதிரி மாசா கொடுத்தேன், எல்லாம் சேர்த்து வச்சேன் பள்ளியாசல்ல தண்ணியே வராம போச்சு, அது மோட்டர் செலவழிச்சு கொடுத்தேன். நன்மை தானே, நன்மை தானே. அந்த நன்மை அந்த தண்ணி எடுக்கிற வரைக்கும், அந்த தண்ணி நிக்கிற வரைக்கும் அவருக்கு நன்மை சேர்ந்துட்டே இருக்கும். அது எத்தனை பேர் ஒழு செய்யறாங்களோ அத்தனை பேருக்கும் அந்த நன்மை, அந்த நன்மை எல்லாம் அவருக்கு தான் போய் சேரப்போகுது. மாசா கட்டி கொடுத்தாருன்னா அதுல எத்தனை பேரு ஓதி முடிக்கிறாங்களோ அந்த நன்மை ஃபுல்லா அவருக்கு தான் போய் சேரப்போகுது. இது மாதிரி ஒரு காசு இருந்தா மட்டும்தான் இதை ஆரம்பிக்க முடியும், ஒரு காசு இருந்தா மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படின்னா இந்த உலகத்துல எதுவுமே பண்ண முடியாது. உங்க கையில ஒரு ஒரு லட்சம் ரூபா இருக்கு, மாசம் ஆரம்பிக்க போறேன்ற, இன்னும் எனக்கு பத்து லட்சம் இருந்தாலே மாசம் ஆரம்பிக்கும் அப்படின்னா முடியாது. மாசம் ஆரம்பிக்கணும்னா பெரிய இதுப்பா, பெரிய அது அப்படின்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு இடத்த வாடகைக்கு பிடி, ஒரு இடத்துல அந்த இடத்துல எல்லாமே பண்ணி முடி, பண்ணி முடிச்சு அட்மிஷன் போடு, அட்மிஷன்ல ஃபீஸ் வரும், அந்த ஃபீஸை வச்சு இது பண்ணு, அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்றதுதான். எடுத்த உடனே எனக்கு அப்படியே ஆடம்பரமா இருக்கணும், எனக்கு அப்படியே சீலிங் அடிச்சிருக்கணும், எனக்கு அப்படியே ஃபேன் ஓடணும், ஏசி ஓடணும் அப்படின்னா மாசா வைக்க எதுக்கு? யாருக்காண்டி அந்த மாசா? ஒரு ஒரு நம்மகிட்ட ஒரு இல்மு இருக்கு அப்படின்னா அதை கத்து கொடுக்கறது தான் மாசாவை தவிர்த்து, அதை கத்து கொடுத்து கத்து கொடுக்கறதுக்காண்டி தான் ஒரு இடம், அதை கத்து கொடுக்கறதுக்காண்டி தான் ஒரு இடம். அந்த இடத்தையும் நான் ஆடம்பரமா தான் ஆரம்பிப்பேன்னா அது ஆயுசு காலத்துக்கு ஆரம்பிக்க முடியாது.
இந்த இடம் இருந்துச்சு, இந்த இடம் வந்து வெறும் பெயிண்ட் எதுவும்லாம் இல்லை, வெறும் ஒரு இது மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் உஷ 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 சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து சொல்லி நான் அதை புரிய சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, எல்லாத்துக்குமே புரியும், தெரியும் அது. ஆனா இவ்வளவு இதா இருக்கு, எனக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுங்க நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு இத்தனை மாணவர்கள் நம்ம முன்னாடி உருவாயிருப்பாங்களா? இந்நேரத்துக்கு இத்தனை, அதாவது இத்தனை மாணவர்கள் கரெக்டா ஒரு சீரா ஒரு கட்டுக்கோப்பா ஒரு அமைப்போட போக முடியுமா? அந்த அமைப்பையும் அமைக்கிறதுக்காண்டி எத்தனை கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர்கிட்ட, அதாவது எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரே சீரா இருக்கணும், ஒரே கோட்டு ஈவனா இருக்கணும், ஒரே இதுல இருக்கணும், ஒரே யூனிஃபார்ம், ஒரே நட, ஒரே பாவனை, எல்லாமே கரெக்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு சீர் அமைக்கிறதுக்காண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது யாருக்காவது புரிஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது, யாருக்குமே சீரியஸா கிடையாது. ஒரு கட்டுக்கோப்பா இருக்கணும், ஒரு கேம்பஸ் கட்டுக்கோப்பா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கஷ்டம் கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்ட அந்த இது இது வந்து இந்த கஷ்டம் வந்து யாருனாலையும் அனுபவிக்க முடியாது. அந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் தெரியும் அது. அதனால சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய மாணவர்களா நம்மளை அல்லாஹ் தாலா உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருக்குவானாக. இன்னும் இந்த உலகத்துல அல்லாஹ் தாலா எதற்காண்டி படைச்சானோ அந்த நோக்கத்தை நம்ம நிறைவேற்றக்கூடிய மாணவர்களாக, நிறைவேற்றக்கூடிய மக்களாக நம்ம அனைவரும் ஆக்கி தந்தல் புரிவானாக. இன்னும் என்னென்ன வசதி வாய்ப்பெல்லாம் இந்த கேம்பஸுக்கு வர வேண்டியது இருக்கோ அனைத்து வசதியும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தந்தல் புரிவானாக. என்னை துவா செய்வனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.